Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. நீ மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? எல்லாருமே பாட்டு பாடுற மாதிரி இருக்கா?
ம். ஆமாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே.
Sunday vlog.
அப்போது நீங்கள் வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு டிஷ் வந்து சமைக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வேறு வர போகிறாங்க. இவங்க அம்மா, எங்கள் மாமியார் வந்து வர போகிறாங்க.
எங்கள் அம்மா வராங்க.
எங்கள் மாமியாரும் அப்புறமா எங்கள் மச்சாண்டார் பையனும், அதாவது இவரோட அண்ணன் பையன், அவனுக்கு வந்து ஸ்கூல் லீவ் வந்து ஒரு வாரம் விட்டுருக்காங்களாம், வந்து 11th, அதனால லீவ் விட்டுருப்பாங்க போல். சரி, ஒரு வாரம் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அதிசயம்.
எங்கள் சோபிக்கும் ரித்திகாவுக்கும் கிஷோர் ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்க வராங்க. சரி, இன்னைக்கு வந்து நான் என்ன யோசிச்சு வச்சுருந்தேன்னா மட்டன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு யோசிச்சிருந்தேன். ஆனால் எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா மட்டன் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை ப்ரெஷர் என்னமோ இருக்குது, ப்ரெஷர் இருக்குது.
ப்ரெஷர் கொஞ்சம். அதனால் மட்டன் சாப்பிட மாட்டாங்க.
அதனால் வந்து மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, மட்டன் எடுத்துகிட்டு சிக்கன் எடுக்கலாமான்னு யோசித்தோம். அப்புறம்தான் ஒரு ஞானம் வந்து வந்துச்சு. அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
அது என்ன ஞானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வராங்க. ஒரு வாரம் இருக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்கள ஒரு வாரம் உடனே கிளப்பிடுற மாதிரி ஒரு பிரியாணி ரெசிபி பண்ணணும்.
அவங்கள உடனே கிளப்பி விடணும்.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சும்மா கான்செப்ட் ஒரு ஃப்ளோயிங்கில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் தடவை
ஃபிஷ் பிரியாணி. இவங்க எங்களை வச்சு ஸ்டைல் பார்க்க போகிறாங்க.
ஃபிஷ் பிரியாணி வந்து
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீங்கள் தான் பார்த்து சொல்லுங்க.
போன வாரம் பிரான் பிரியாணி பண்ண நல்லா இருந்துச்சு இல்லையா?
பிரான் நல்லா இருந்துச்சு.
போன வாரமும் இந்த
ஆனால் ஃபிஷ் பிரியாணி செய்கிறேன்னா ஏதோ ஏதோ காரணத்துக்காக செய்கிறியான்னு தெரியல.
அது வேற, அது வேற, இது வேற,
அம்மா வராங்கன்ட்டு ஏதோ காலி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியாட்டிருக்கு.
ஏதோ ஏதோ என்னால் முடிஞ்சது ஃபிஷ் பிரியாணி போட்டு உங்கள் அம்மா போட்டு தரலாம்னு பிளான் பண்ணுறேன்.
அது வேற, இது வேற.
அது நடக்குதா நடக்கலையான்னு தெரியல.
ஒரே நாளில் கிளம்பி போயிடணும்னு முடிவு பண்ணிட்டியான்னு தெரியல.
ஒரு வாரம் இருக்கிறேன்னு வராங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, ஒரு வாரம்
அதனால புது
கம்முன்னு இருங்க, ஏதாவது தப்பா நினச்சிக்க போகிறாங்க.
ட்ரெஸ்ஸு எதனா செஞ்சு ட்ரை பண்ணி.
ஏ இப்போ வரைக்கும் பேசுனதெல்லாம் காமெடி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி தான் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம போய் ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு வந்து வாங்கிட்டோன்னு ஃபிஷ் வாங்கலை, ஃபிஷ் வாங்குகிறோம், ஃபிஷ் பிரியாணி பண்ணுறோம். நான் வீடியோவில் தான் பார்த்தேன், யூடியூப்பில் வந்து வீடியோவில் தான் பார்த்து வச்சுருக்கேன். நானும் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. ட்ரை பண்ணாத ப்ரான் பிரியாணியே சூப்பராக வந்துச்சு. அதே ஒரு தன்னம்பிக்கையோட ஃபிஷ் பிரியாணியில் வந்து துர்கா வந்து இறங்கி நடந்து போகிறேன்.
ப்ரான் வேற மம்மி, ஃபிஷ் வேற. அதனால எப்படி ஒரே மாதிரி நல்லா இருக்கும் நம்புறீங்க?
சரி விடு பாப்பா, நீயே கம்முன்னு இருப்பாப்பா, அம்மா சூப்பராக ட்ரை பண்ணுவேன்,
அம்மா நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் நாம தான் சாப்பிட்றோம். வெளியில் கொடுக்க போகிறோம், நாம தான் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கும் அப்படின்னு மனசில் நினச்சாதான் வயிறு அப்படியே ஏற்றுக்கும். அதை
அதுவும் இல்லாமல் துர்கா மேலே ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
இதை வேற சொல்லிட்டாரா? ஐயோ, எனக்கு
எங்கள் சித்தப்பா ரெண்டு ஆட்டையே கொடுத்தாரு ஒன்று நம்பி.
என்னன்னா ஃபிஷ்ஷு உடஞ்சி போயிடுமோ, ஒருவேளை பிரியாணி எடுத்துக்க உள்ள ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா கரைஞ்சி போயிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது. வீடியோவில் பார்த்த வரைக்கும் எல்லாருமே முழு முழு ஃபிஷ் அப்படியே காமிக்கிறாங்க. அதனால அவங்க சொல்கிற மாதிரி அதே மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி ஃபிஷ் பிரியாணி பண்ண போகிறோம். சரி ஓகே வாங்க, மீன் மார்க்கெட் மூடுறதுக்குள்ளே நம்ம போய் ஃபஸ்ட்டு ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன் பாப்பா இப்படியெல்லாம் பண்ணுற? சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னேன்னா குத்திடுவேன்.
சரி, நல்லா சொல்கிறேன், ஈஸி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொல்லணும்.
அவ நீங்க என்ன சொன்னீங்க? நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சி
சரி சரி ஓகே, நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. இதுல என்ன இருக்கு, அம்மா பிள்ளை கொள்ளலாம், அதெல்லாம் நம்ம எதாவது எதிர்பார்க்க கூடாது. சரி வாங்க போலாம்.
நான் வரல.
ஏன்?
நான் வந்து எங்களுக்கும் மீன் மார்க்கெட்டுக்கும் செட் ஆகாது. நாங்கள் இங்கே மட்டும் தான்.
மீன் சாப்பிட்றதுக்கு மட்டும் செட் ஆகும். இவங்க மீன் மார்க்கெட்டுக்கு வந்தாங்கன்னா ஜென்மத்தில் மீன் சாப்பிட மாட்டாங்க, அதுதான் விஷயம்.
ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Agaro electrical spin scrubber model பார்த்தீங்கன்னா ராயல் மாடல். இது எதுக்காக அப்படின்னா பாத்ரூம் வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட். நான் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ப்ராடக்ட் எல்லாம் வச்சு நம்ம எப்படி வீட்டை டீப் க்ளீன் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இண்டிகேட்டர் லைட்டு போட்டிருக்கோம்ல, அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் லெவலை வந்து நம்ம பார்க்கறதுக்காக. ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்குது. இந்த மிஷினில் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஹை மீடியம்னு ரெண்டு லெவலில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் அட்ஜஸ்டபுள் லாடு கொடுத்துருக்காங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோர்ஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்க்ரப்பரோட ஒரு ஸ்டிக் ஆன் வால் ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வால்லையே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஈஸியாக. ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எப்படி நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வாரண்டியும் இருக்குது இந்த ப்ராடக்ட்டுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் ஹெட் ஹோல்டரு. இது வந்து வெல்க்ரோ டைப்பில் இருக்குது. மெயின் யூனிட்டில் இந்த பிக் ப்ரஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அழுக்காக இருக்கிற பக்கம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வெல்க்ரோவை அட்டாச் பண்ணிவிட்டு கிளாத்திங் ப்ரஷ்ஷை அதில் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ஸ்க்ரப் பண்ண அழுக்க இது மூலிமா நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இந்த ஸ்மால் ப்ரஷ்ஷை நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய பாத்ரூம் சிங்கை வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். இதில் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக அழுக்கெல்லாம் சூப்பராக வருது. நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அடுத்ததான் இந்த ஃபைபர் ப்ரெஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய கிச்சன் செல்ஃபை வந்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். சூப்பராக டீப் க்ளீன் வந்து பண்ணுது. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் இந்த கார்னரில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளால் க்ளீன் பண்ணவே முடியாது. அதுக்காக தான் இந்த டிப் ப்ரஷ்ஷு இதை யூஸ் பண்ணி கார்னரில் இருக்கிற அழுக்கெல்லாம் நான் ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டோட கதவை பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த ஹுல் ப்ரஷ்ஷை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக நமக்கு வந்து சூப்பராக பாலிஷ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷைனாகவும் இருக்கும். இப்போது கிளாஸ் ஐட்டம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்பாஞ்ச் ப்ரஷ்ஷு இதை யூஸ் பண்ணுறதுனால கண்ணாடி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா பளபளன்னு ஆயிடுது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் ப்ரஷ்ஷை வச்சுட்டு நம்ம பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ண போகலாம். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறப்போ இந்த அட்ஜஸ்டபிள் ராடை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா பெண்டாக தேவையில்ல. அதுவே பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். எந்த அளவுக்கு அழுக்கு எடுத்துருக்குன்னு நீங்களே பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அகாரோவோட எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நம்ம சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். நம்ம நார்மல் சார்ஜரோட அடாப்டர்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ இந்த அகாரோ பிராண்டோட எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பர் பார்த்திங்கன்னா பயங்கர ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். சாம்பிளுக்கு இப்போ நம்ம சிங்க்கு, அடுப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு, ஜன்னல் கண்ணாடி, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருள் இருந்தால் வீட்டையே பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக இது வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் லேடிஸுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான பொருள் இது. ஏன்னா பாத்ரூம் கழுவுறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். கை வச்சு மெயினாக நம்ம வந்து கழுவுவோம். இந்த பொருள் இருக்கிறப்ப நம்ம பார்த்திங்கன்னா கை யூஸ் பண்ணவே தேவையில்ல. லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்க.
வா.
எப்படி காமிச்சார் பார்த்தியா வீடியோக்கு? இன்னைக்கு நம்ம வெட்டுற வேலையே இல்லை, பரவாயில்ல.
பார்த்தீங்கன்னா மதர் வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, பேக் கேமரா போட்டுக்கோ. ஃபிஷ்ஷை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னமோ பப்ரோஸாம். நாங்கள் வேறு அவர்கிட்ட கேட்டிருந்தோம், பிரியாணிக்கு தானே போட போகிறோம், குக்கரில் தான் பண்ண போகிறோம், நல்ல மீனாக கொடுங்கன்னு சொன்னோம். நல்ல மீனாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முள் வந்து இந்த நடு முள் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மீனே வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, பீஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் எனக்கு இருக்குது. அப்புறம் பொரிக்கிறதுக்கு நம்ம என்ன மீன் வாங்கணும்னா, இங்கே பாருங்க, வஞ்சரம் வாங்கியிருக்கோம். வஞ்சரம் வந்து 1 கிலோ வாங்கி மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இப்போது இந்த ஃபிஷ் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கை கழுவிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம இதில் சேர்த்த போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா புதினா கொத்தமல்லியை வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். நான் நிறைய வீடியோ பார்த்து அது அதில் ஒவ்வொன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஆமாம் ஆமாம் சொல்லு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, அது வந்து ஒரு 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 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் பக்கத்தில் காமிச்சிருமா?
ஓகே, இங்கேருந்து தெரியுது.
இல்லை, உள் காமிக்கணும்ல. அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போது இது போடுறப்ப இங்கே காமிமா, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுத்து லெமன் வந்து ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். எப்படிமா இருக்கும் டேஸ்ட்?
சாப்பிட்டாதாம்மா அம்மி தெரியும்.
சூப்பராக இருக்கும். அன்னைக்கு பிரான் பிரியாணி வந்து நான் செஞ்சேன், சாப்பிட்டது இல்லையா வாழ்க்கையில்.
சாப்பிட்ருக்கிறீங்களா? நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா?
ஃபிஷ் பிரியாணி நான் எப்படி இருக்குன்னு கண்ணில் கூட பார்த்ததில்ல. அம்மா செய்கிறல்ல, அந்த மாதிரி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
இப்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த மசாலாவெல்லாம் ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சி எடுத்து வச்சுருவோம். லைட்டாக நல்லாவும் பிசையணும், மீன் உடையாமலும் பிசையணும். மெயினாக எனக்கு இந்த ஃபிஷ் பிரியாணியில் என்ன ஒரே ஒரு பயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன் உடஞ்சிருமோ, உடஞ்சா கூட பரவாயில்ல, மீன் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. பொட்டு வேறு இருக்கா? இருக்குது. போன வாரமே நான் பொட்டு வச்சுருந்தேன், ஆனால் போகிற வழியில் விழுந்துருச்சு. சமைக்கிற குஷியில் நான் வந்து கண்டுக்காம விட்டுட்டேன். சரி ஓகே, இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாம் வணக்கிட்டு கடைசியாக நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாமா? க்ளோஸ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட வஞ்சர மீனையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்.
இந்த மீன் எதுக்குமா?
எதுக்காக என்னம்மா இது பொரிக்க?
இந்த மீன் எதுக்கு? ம்.
மேபி ஒரு வேளை இதில் மீன் இல்லாமல் போச்சுன்னா அதனால் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண தங்கம்
அம்மா காலி.
பார்த்து.
இதோ ஃப்ரிட்ஜ்.
இங்கே ஒரு வடை சட்டி வைப்போம், இங்கே ஒரு பாத்திரத்தை வைப்போம்.
இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ் டோர்.
அமெரிக்காவிலேருந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாப்பா வந்திருக்கு. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குதா. அவங்க 4 வருஷம் ஆகுது இவங்கெல்லாம் போய் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க. வந்ததுலேருந்து இவங்கெல்லாம் அவங்களோட செட்டு சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் ரித்திகா என்ன நியாயம் சொல்கிறான்னு மட்டும் கேட்டுருவாங்க சொல்லு. அந்த பாப்பா கேமரா வச்சுருக்கான், அது வந்து கேம் இருக்கான் விளையாடுறதுக்கு. அமெரிக்காவில் மட்டும்தான் அந்த கேமு கேமராலாம் கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இந்தியாவில் தான் அது கிடைக்காது. அதுக்கு நம்ம அமெரிக்கா போகணும். அவங்ககிட்ட வேணால் சொல்லி அனுப்பலாம், நெக்ஸ்ட் டைம் வரப்போ எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்கன்ட்டு நம்ம காசு கொடுத்து அனுப்பலாம். ஆ சரி, இப்போ நம்ம வீட்டில் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பிரியாணி சொல்லுமா?
என்ன பிரியாணி?
இவ்வளோ பெரிய இன்ட்ரோ கொடுத்துட்டு ஃபிஷ் பிரியாணி,
ஃபிஷ் பிரியாணி.
மீன் பிரியாணி. ஏன் பாப்பா என்ன பாப்பா செய்யறது? அன்னைக்கு பிரான் பிரியாணி சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டேன்.
பிரான் பிரியாணி நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி ஃபிஷ் பிரியாணி இருக்கும். வா, என்னமோ நம்ம அம்மா செய்ய போறாங்க. வாமா வாமா, ஹெல்ப்புக்கு வாமா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்துட்டேன்.
அது என்னது வெய்யே?
ஆயில் சேர்த்துட்டு இப்போது நெய் வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணினாவே நம்ம நெய் சேர்த்த போகிறோம்.
அது வெய்யின்னு.
எனக்கு என்ன ஒரு டவுட்னா அந்த மீன் மேலே தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. என் மேலே சந்தேகம் இல்லை, என் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ போட்டுடலாம். போட்டுட்டு ஃபிஷ் பிரியாணி நம்ம பார்த்து கிண்டணும். அதுக்காக ஒரு கரண்டி வந்து இல்லை.
கிடைக்கல
இப்போ வந்து இது பொரிஞ்சதுக்கு அப்புறமும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். எப்போ பார்த்தாலும் இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம பேசலாம் வாங்க. எப்போ பார்த்தாலும் சிக்கன் மட்டன் அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரி அடுத்த வாரம் வந்து நான் நண்டு பிரியாணி சொல்கிறேன், எனக்கே சிரிப்பு வருது. அடுத்த வாரம் நண்டு பிரியாணி செய்யலாம்னு இருக்கேன். இந்த வாரம் மீன் மார்க்கெட்டில் நண்டே இல்லை. அது கண்டிப்பாக செய்வேனான்னு தெரியல. ஏன்னா அது கூட செய்யலாம், அது ஒன்றுமே ஆகாதுன்னு நினைக்கிறேன். வெந்தா அப்படியே உயிரோடு இருக்கும். இந்த வாரம் ஃபிஷ் பிரியாணி, அடுத்த வாரம் நண்டு பிரியாணி. அப்புறம் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்துலேயும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துடணும். ஏமா நண்டு பிரியாணி உனக்கு ஓகேவா? ஏன் சூப்பராக இருக்குமா டேஸ்ட்டு?
பரவாயில்ல. நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
செம்ம டேஸ்ட். சாப்பிட்டதில்ல, அதுக்கு நான் சாப்பிட்டு பார்க்கறதுக்கு தான்.
அப்புறம் சொல்றீங்க.
இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அரிசி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஊற வச்சாச்சு. இதை நம்ம வந்து நல்லா ஒரு 2-3 டைம் கழுவி எடுத்துக்கலாம். ஏங்க அந்த கடைக்கு ஒரு 100 ரூபா கொடுக்குமா?
மம்மி
ம் என்னது பாத்திரம் கழுவுறியான்னு கேட்டேன்.
நான் வீடியோ கேட்டேன்.
நான் வேணா வீடியோ எடுக்கிறேன்.
அம்மா ப்ராங்க் பண்ணுறாங்க.
ப்ராங்க் பண்றாங்களா?
பாப்பா சொல்லி ப்ராங்க் பண்ணுறாங்க.
இப்படி ஒரு அப்பா இருந்தா வீட்டுல எந்த பிள்ளைங்களும் வேலை செய்யாதுங்கிறதுக்கு உதாரணம் எங்க அப்பா ஒண்ணு, இப்ப எங்க சோபிகோட அப்பா ஒண்ணு. எங்க அப்பா இப்படிதான் என்னை எந்த வேலையும் செய்யாம வளர்த்தாரு. இப்ப நான் வேலை செய்யாமலா இருக்கேன்? ஒரு நாள் வீட்டுல நான் ஒரு வேலை செஞ்சதுல தின்ன தட்டை கூட கழுவுனதுல தெரியுமா? எங்க அம்மா இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் செஞ்சேன். சரி, இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை கழுவி அந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம பாத்திரத்தை கழுவிடலாம். எங்க மாமியார் வந்து அப்படியே சாக்காக போறாங்க, என்னடா மீன்ல பிரியாணியா தம்பி அந்த கடையில கூட்டி போய் சோறு வாங்கி கொடுன்னு சொல்றாங்க. அவங்க எங்க ஊர்ல இருந்து வராங்க இல்லைங்களா, எங்க ஊர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க கண்டிப்பா. எங்க ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க, கடையில சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து அவங்க வரதுக்கு முன்னாடி சமைச்சு வச்சிருவேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஆனா இந்த டைம் கொஞ்சம் சமைக்க முடியல, மதிய சாப்பாடு தானே. காலையில எல்லாம் தோசை சாப்பிட்டாச்சு, பொடி தோசை பொடி காரமா இருந்துச்சா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம்.
புதினா, கொத்தமல்லி, அப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 தக்காளி. நான் செய்யறது 1 கிலோவுக்கான அளவு. நல்லா பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி இவ்வளோ இவ்வளோ எல்லாமே கையளவு தான். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்ததாக ஃபிஷ் வந்து சேர்த்த போகிறோம். ஃபிஷ்ஷிலே பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்தியாச்சு. போன வீடியோலையும் நான் அப்படி தான் சேர்த்திருந்தேன். நிறைய பேர் ப்ரான்லேருந்து நான் சேர்த்திருந்தேன். நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலக்கா மறந்துட்டீங்க அப்படின்னாங்க. நான் சேர்த்திட்டேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்க, குக்கரில் தான் செய்கிறோம். உங்கள் தரப்பில் ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா மேடம்?
பார்த்து சொல்கிறேன்.
சிம்பிளாக முடிச்சிட்டிங்க. நம்மளோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஃபிஷ்ஷை வந்து சேர்த்த போகிறோம். இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறோம்ல, மீன் உடஞ்சிருமோ அப்படின்ட்டு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து தயிர் சேர்த்தணும். நான் நிறைய வீடியோ பார்த்துட்டு தான் தயிர் சேர்த்துறேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா பாக்கெட் அளவு வச்சுக்கோங்க. அப்போ அந்த புளிப்பு டேஸ்ட். நம்ம நார்மலாக எல்லா பிரியாணிக்கும் போடுறதே தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறது. வந்து புதுசாக நம்ம எதுவுமே ஆட் பண்ணல, எல்லாமே நார்மல் தான். ஃபிஷ் பிரியாணிங்கிறது மட்டும் தான் புதுசு. காமிமா தயிர் போட்டு. இப்போ பாருங்க, நம்ம மீனை வந்து நல்லா இது பண்ணியாச்சு. ஒரு ஒரு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப வந்து நம்ம வேக வைக்க வேணாம். ஏன்னா அப்புறம் இதுலேயே வெந்து போச்சுன்னா ஃபிஷ் கிரேவியாக மாறிடும். கடைசியாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேர்த்து விசில் வந்து வச்சுருவோம். அவ்வளோதான். ஆண்டவா எப்படியாச்சும் நல்லா இருக்கணும். புரட்டாசி மாதம் நான் தெரியாமல் கறி சாப்பிட்றேன், அதுக்காக மீன் பிரியாணி மட்டும் கெடுத்து விட்டாது ஆண்டவா. பெருசாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே கிண்டலை, அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டதோட சரி. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியும் தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நம்ம குக்கரை வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிட வேண்டியதான். ஒரு கொதி வந்ததும் 2 டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, 4 டம்ளர் வந்து நான் தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லாயிருக்கும் நம்புகிறேன், நல்லாயிருக்கும். துர்கா செஞ்சு எனக்காக நல்லா இல்லாமல் போயிருக்கா. இப்போ என்னன்னா நம்ம வந்து இது பெருசாக வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மீன் பிரியாணி அப்படியே விட்டுருணுமா. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப போட்டு கிண்டணும் அப்படின்னா இப்போவே உடஞ்சிருமா. பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மீன் பொரிச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான் அடுப்பை. வஞ்சர மீனை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்த வேலையும் முடிச்சிட்டேன். பொட்டு விழுந்துருச்சா பொட்டு வைக்கலாம். மொத்த வேலையும் முடிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக் கேமரா போட்டுக்கிறேன். மீன் பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். நம்மளோட ஃபிஷ் பிரியாணி வந்து இப்போ தான் விசில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வடச்சட்டிக்கு வந்து அதை மாற்றிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு. எங்கள் மாமியார் வந்ததும் சாப்பிட்றதான் வேலை. ரித்திகா வந்து நேத்திலேருந்தே ஒரு மாதிரி டயர்டாக தான் இருந்தா. திடீர்னு பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு ஒரு பொட்டு மட்டும் எடுத்துட்டோம்மா, காய்ச்சல் வந்துருச்சு. அதனால் பாப்பா வந்து தூங்கிட்டா. எங்கள் மாமியாரும் மச்சானார் பையனும் வந்ததுக்கப்புறம் உண்ணிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம். பிரியாணி, மீன் பிரியாணி. ஏ மீன் இருக்கு, கட்டு கட்டு கட்டு. இங்கே இரு, நான் கொஞ்சம் இது பண்ணிடுறேன்.
சார்ஜ் இல்லை.
ஏய், சிக்கன் மாதிரி அப்படியே இருக்குல்ல பீஸ் எல்லாம். ஆ,
பரவாயில்ல. இல்லை நான் கிண்டவே இல்லை. கடி கொஞ்சம் பிடிச்சிருச்சு.
அது பிரச்சனை இல்லை, அது அப்படி
என்னது அது?
இங்கே இரு, கொஞ்சம் இது நிமித்து பார்க்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, மீனெல்லாம் முழுசா வந்துருச்சு.
அங்கே சூப்பர்.
இந்தா ஃபிஷ் பிரியாணிங்க. கண்டிப்பா எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிட்டு சொல்றேன். நானே எடுத்து பார்த்ததும் உள்ள மீன் இருக்காதோ என்னமோன்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டேன். கொஞ்சம் லைட்டா அடி மட்டும் பிடிச்சிருச்சு. இந்தா
அது எந்த பிரியாணி செஞ்சாலும் லைட்டாக கொஞ்சம் பிடிக்கும்ல, அது பிரச்சனை இல்லை.
மற்றபடி ஓகே.
சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் மட்டன் பிரியாணி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிக்கும்.
இப்போ சாப்பிடலாமா? அரிசி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. எங்க இந்தா
ஆ
இந்த இங்கே தீஞ்ச சாப்பாடு இருக்கு.
பாருங்க, ஃபுல்லாக பீஸ் அப்படியே இருக்குது, ஒன்று கூட உடையல.
ஒன்றுமே உடையில, ஒர்த்து தான்.
சிக்கன் பிரியாணி மாதிரி அப்படியே இருக்குது பீஸ் எல்லாம்.
எல்லாம் என் திறமை.
உன் திறமைக்கு காரணம் யாரு?
நீதான். எப்பயும் என் திறமைக்காரன் எங்க வீட்டுக்காரர் தான். சரி சாப்பிடலாமா? எல்லாம் பசியோட வந்துருப்பாங்க.
ஆ.
ம் சரி, இந்த பிரியாணி அங்கே பார்சல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிரியாணி சோபிகாக்கு தான். இந்த பிள்ளை வேற கொத்தமான கொத்து சொல்லுமே.
தப்பு. நான் எடுக்கட்டா?
ஆனால் நல்லா இருக்குங்க. மெயினாக கிண்டாததான் காரணம்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ கூட பாரு, கிண்டணும்னா உடையுது. ஆனால் நல்லா வந்துருச்சு. மீன் வைக்கிற சுபி. அப்புறம் பொரிச்ச மீன்,
வந்துருச்சு. இதுல மொத்தமா எத்தனை பீஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
தயிர் பச்சடி. ஏங்க இது ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டல?
ம்.
சரி,
7.
எடு போட்டாரு.
சரி, போ போ, சாப்பாடு போடலதுக்கு.
எல்லாரும் சாப்பாடு போடுறேன். அம்மா, அந்த பிரியாணி யாருக்கோசரம் செஞ்சேன் தெரியுமா? உனக்கு ஒருத்தர் தான் செஞ்சேன். ஏங்க
ஆமாம்,
எனக்கு ரொம்ப கம்மியா போடுங்க சார்.
இன்னைக்கு மட்டன் எடுத்து ஏதாவது செய்யலான்னு பார்த்தா.
அம்மா, இன்னும் கம்மியா போடுங்கம்மா.
சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் இருக்கலாமா ஒரு நாள் இருக்கலாமான்னு முடிவு பண்ணி
அம்மா, கம்மியா போடுங்க.
பிரியாணி மாதிரி இருக்கு.
பிரியாணி தான் அது.
பிரியாணி மாதிரி இருக்கு, மீன் குழம்பு மாதிரியும் இருக்கு.
அந்த மீனோட டேஸ்ட் வருது.
ஆ.
அதாம்மா மீன் பிரியாணி. இப்போ கிஷோருக்கு, கிஷோர் சொல்லுவான் பாரு உண்மையா. ஏன் கிஷோர ரொம்ப உண்மை சொல்லிடுறேன். கிஷோரை சுற்றி ரொம்ப கஷ்டப்படும். கம்மி கம்மியாகவே போடுறேன்.
சாப்பிட்டு வாங்கிட்டேன் கொஞ்சம் தான்.
ரித்திகா, தயிர் வேணுமா ரித்திகா? கொஞ்சம் உனக்கு தயிர்.
என்ன தயிர் சாப்பிட?
காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, இட்லியே
அம்மா தான் இட்லி இட்லி சுட்டு எடுத்து வந்திருக்க.
இட்லி சுட்டா?
ஆ.
சுட்டு ஒரே அரசல் எடுத்து ஆளுக்கு 4 இட்லி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து சேலத்தில் வந்து தின்னுட்டு
ஆ ஆ
நல்லா இல்ல.
பசியான பசி கண்ணை கட்டுற மாதிரி ஆகிடுச்சு.
இதே
அமைதி அமைதியாக அப்பா கிட்டலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா கிசார்னு மூஞ்சிய பாருங்களேன்,
அது 3 இட்லி டப்பாவில் இருக்கும்.
நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? உண்மையை சொல்லு. நல்லா இருக்கு. ஆ டேஸ்ட் எப்படி இருக்கு? அந்த மீனோடது இருக்குல்ல. இப்போ உங்க அம்மாவுக்கு. அம்மா உண்மை உண்மை நியாயம் தர்மம் மட்டும் தான் வரணும். இல்லை நல்லா தான் இருக்கு, நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். புதுசா போன வாரம் என்ன பண்ணோம்? பிரானு. ஏங்க
ம்.
பிரான் பிரியாணி.
பிரான் பிரியாணி.
இப்போ எங்கள் வீட்டுக்கார் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுவேன்.
ஒன்றும் ஆகலைன்னா நீ சாப்பிட்டுருக்கியா?
சூப்பராக இருக்குது.
எங்க யாராவது ஒருத்தரா சாஸ்திரி கூட்டு வந்து
எதுக்கு?
நீ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி செஞ்சுருக்க, மீன் பிரியாணி.
மொத தடவைமா மீனில் பிரியாணி செய்வாங்க. நான் பிறந்த இத்தனை வருஷத்துல 27 வருஷம் ஒரு நாள் மீன் பிரியாணி திங்கல. நீங்களாம் கொடுத்து வச்சவங்க.
ஆமாம், நானே சாப்பிட்டதில்ல இது வரைக்கும்.
உங்க அம்மா
பாட்டி பாட்டிக்கு எத்தனை வயசு ஆச்சு இப்போ சாப்பிட்றாங்க?
ஆ பாட்டி வயசுக்கே இப்போதான் சாப்பிட்றாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
சரி, சூப்பராக இருக்குதா? ஆ, எங்க வீட்டுக்காரர் தான் மீன் பிரியாணி மீன் பிரியாணின்ட்டு இன்னைக்கு என் மைண்டை மாற்றி விட்டார். ஓகே ஓகே சார், சரி சார். இங்கண்டா எப்படி இருக்க?
ஃபோட்டோ சூப்பராக இருக்கு.
நிஜம்
உண்மையாக நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
பீஸெல்லாம் சூப்பராக அப்படியே சிக்கன் மாதிரி அப்படியே பீஸ் பீஸாக இருக்கு.
ஆ, நான் பரவாயில்ல. அந்த அண்ணன் சொன்னார்ல மீன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ம்
பரவாயில்ல, நல்லா இருக்கு பாருங்க பீஸ் தான். குக்கரில் வைக்கிச்சு சூப்பராக செய்யலாம் போல்.
ம், சூப்பராக இருக்குது பிரியாணி.
ம்
இங்கே வந்தால் தான் பிரியாணி சாப்பிட்றோம். அப்புறம் அங்கே யார் செஞ்சு தரா?
அதனால தான் இங்கே யார் வந்தாலும் நான் எங்கள் வீட்டில் பிரியாணி செய்வேன். பிரியாணிக்கு அப்படி ஒரு ஃபேன் எல்லாம். சரி, சாப்பிடலாமா?
ம் ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணியும் வஞ்சரம் ஃபிஷ் என்ன வஞ்சரம் வறுவலும் தான்.
ம்.
இங்கிலீஷ் பேசலாம்னா இப்படித்தான் ஆகுது. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் பண்ணுங்க.
அந்த பிள்ளைக்கு காய்ச்சல், அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நம்ம டாட்டா சொல்லுங்க.
டாடா.
டாட்டா டாட்டா.
டாடா.